இருபத்தைந்து மூன்று தொண்ணூற்றி நாலு ஒன்று ஒன்பது பிஎம் ஈரோடு. வணக்கம் ப்ரோ, தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கிறாரு. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சனி செவ்வாய் சேர்க்கை மாங்கல்ய தோஷமா? செவ்வாய் ராகு தசை எப்படி இருக்கும்? செவ்வாய் ராகு தசை எப்படி இருக்கும்? மாங்கல்ய தோஷமா? மாங்கல்ய தோஷமா? இந்த மாங்கல்ய தோஷமான்னு பார்த்தீங்கன்னா இந்த தசைகள் பாபத்துவ தசைகள் வந்தால் நீங்கள் கவலைப்பட்டு தான் ஆகணும். பாபத்துவ தசைகள்லாம் ஒன்றும் செய்யாதெல்லாம் சொல்ல மாட்டேன். பாபத்துவ தசைகள் கெடுக்கும். சரிங்களா? சிம்மராசி மக நட்சத்திரம், இதுவே நெஞ்சில் கல்ல வச்ச மாதிரி இருக்கு எனக்கு. சரி, இந்த அமைப்புகளில் லக்னத்தை குரு பார்த்த லக்னாதிபதி பாபத்துவமாக இருந்தாலும் கூட சனி செவ்வாயோட அமைப்புகளில் சேர்ந்திருந்தாலும் கூட குருவின் பௌர்ணமி சந்திரனின் அதியோக அமைப்புகளில் நல்ல ஜாதகங்க. ஓகே, இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி என்ன? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கைக்கு ஏழாம் பாவகத்தை நீங்க முதல்ல பாத்துடணும். ஏழாம் பாவகமும் பப்பா பப்பா காரகன், களத்திர காரகன் எப்படி இருக்காரு இந்த ஜாதகத்தை பாருங்க. நீங்க திருமண அமைப்புகள் இதுல டிகிரி கூட பாத்துங்க. சுக்கிரன் இருபத்தி ஏழு டிகிரி, சூரியன் பத்து டிகிரி. களத்திர காரகனுடைய வீட்டுல சுக்கிரனுடைய உச்ச வீட்டுல இவர் இருக்கிறாரு. யாரு? குரு இருக்கிறாரு. ஏழாம் அதிபதி இங்க உச்சனுடைய வீட்டுல வாழை சுருட்டிக்கிட்டு இருப்பாரு. அதே நேரத்துல இந்த ஜாதகத்தோட இன்னொரு பியூட்டி என்ன அப்படியே பார்த்தோன்னே உங்களுக்கு சொல்லிடணும். மகாதன யோகம் இருக்கிற ஜாதகம்ல ரெண்டு ஒன்பது பதினோராம் அதிபதி ஒருத்தருக்கு ஒருத்தர் சுபத்துவமா தொடர்பு கொண்டிருக்கிறாங்கல்ல. நல்ல தன்மைகளே ஜோசியர்களுக்கு கண்ணில் படாது. அன்னைக்கு ஒரு ஜாதகம் இதே மாதிரி ஜாதகம், என்னம்மா அருமையான ஜாதகமா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இப்படி இப்படி இருக்குன்னு அண்ணன் எல்லாரும் வேற மாதிரி சொன்னாங்க, நீங்க வேற மாதிரி சொல்றீங்கன்னு நாங்க. அதே தான் நான் உங்களுக்கும் சொல்லுவேன். இந்த செவ்வாய் தசை யாரை கெடுக்கும்? அப்பாவை கெடுக்க தான் செய்யும். சரி, செவ்வாய் தசை எப்போ வருது? செவ்வாய் தசை தந்தையை கெடுக்கும். அது எப்படி? தந்தையோடைய ஜாதகத்தை பார்த்துங்க. ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இது ஒரு அப்பாவை டிஸ்டர்ப் பண்ற வேலையை செய்வார். சரி, இப்போ உங்களுக்கு சந்திர தசை நடக்குது. சந்திரன் நட்பு ஸ்தானத்துல இருக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்கு. திக்பலமான சூரியனோட வீட்டுல இருந்தாலும் கூட அவர் சனி செவ்வாயின் பார்வையில இருக்காரு. ம மன அளவுல கடுமையான குழப்ப அமைப்புகள் அமைப்புகள் இருக்கும். நல்ல வேளை வளர்பிறை சந்திரனுங்க. ஓகேங்களா? நல்ல வேலையாக வளர்பிறை சந்திரன். இப்ப என்ன நடக்குது? சந்திர தசையில குரு புக்தி, அடுத்து சந்திர தசையில சனி புக்தி. சந்திர தசை சனி புக்தி அக்டோபர்ல இருந்து இருக்க ஆரம்பிக்குது. அவங்க கேள்வி என்ன? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? சனி செவ்வாய் சேர்க்கை மாங்கல்ய தோஷமா? எப்படிங்க மாங்கல்ய தோஷம் வரும்? அவங்க ஒன்பதாம் இடத்துல தானே சேர்ந்துருக்கிறாங்க. சனி தசை செவ்வாய் தசைலாம் அற்புதத்தை. செவ்வாய் தசை உங்களுக்கு அருமையான நல்ல பலனை செய்யுங்க. உண்மையிலே இந்த இடத்துல நீங்க அவர் உச்சமாக எட்டுல இருக்கிறத விட ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில நல்லது. நல்ல வேலையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சம்பந்தம் இருந்து அப்படியே இந்த தன்மையில அப்படியே பதினோராம் இடத்தோட சனி அந்த கனெக்ஷனை கொடுக்குறாருல்ல. என்னங்க போங்க, இந்த அமைப்புகள்ல செவ்வாய் தசையும் சரி ராகு தசையும் சரி நீங்க எதிர்பார்க்காத மாதிரி பலன்களை ஒரு மாதிரியா பண்ணும், நல்ல தன்மைகள் இருக்கும். சரி, கேள்விக்கு வந்துடுறேன். திருமண வாழ்க்கை அட்டகாசமா இருக்குமா? இந்த இந்த சேர்க்கைக்கும் இந்த சேர்க்கை அமைப்புக்கும் இணைக்கும் ராசிக்கு ஏழுல சனி செவ்வாய் ராகுனா என்னம்மா, கொஞ்சம் தாமதமான திருமண வாழ்க்கை, அஷ்டம சனி நடக்குது, பாபத்துவ தசை நடக்குது, கொஞ்சம் பொறுத்து தான் பண்ணுங்களேன், நல்ல வாழ்க்கை இருக்கும். லக்னத்துக்கு ஏழாம் இடம் முத்து போல இருக்குது, அதை பார்க்க மாட்டேங்கிறீங்களே. லக்னத்துக்கு ஏழாம் இடம் அட்டகாசமா இருக்குமா? உங்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். அருமையா முத்து முத்தா குழந்தை பிறக்கும். எங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் சொல்லிட்டேன்னா, திருமண வாழ்க்கை அட்டகாசமா இருக்கும். சனி செவ்வாய் சேர்க்கை மாங்கல்ய தோஷமா? இல்லவே இல்லம்மா. இது அருமையான மகாதன யோகம்னு உங்க இந்த வீடியோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போய் காட்டுங்க. எத்தனை ஜோசியர்கிட்ட வேணாலும் காட்டுங்க, இது மகாதன யோகம்ங்க. இந்த கூட உங்களுக்கு அடிப்படையில தெரியலையா? ராசிக்கு ஏழுல சனி செவ்வாய்னு லக்னத்துல ஏழாம் இடம் உச்ச சுக்கிரனோட வீட்டுல இருக்கிறாரு. அவரே லக்னத்தையும் பார்க்கறாரு. பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில புதன் செவ்வாய் சனி இருக்கிறாங்க. கூடவே இவர் குருவின் பார்வையிலையும் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்ணுல விளக்கணை விட்டுக்கிட்டு பாருங்கன்னு சொல்லுங்க. ஜோசியருக்கு இப்பெல்லாம் நம்ம ஜோசியம் சொல்லி கொடுக்குற நிலைமையில தான் இருக்குது எல்லா இடத்துலையும். அப்படியே நல்ல தன்மைங்க. குரு இருபது டிகிரி இருக்காரு, செவ்வாய் இருபது டிகிரி இருக்காரு, சனிக்கு எட்டு டிகிரி குருவின் பார்வையில, புதனுக்கு ஏழு டிகிரி குருவின் பார்வைங்க. இன்னும் என்னங்க வேணும்? லக்னத்துக்கு கிட்டத்தட்ட நாலு டிகிரியில குருவின் பார்வை. இன்னும் என்ன வேணும்? அருமையான வாழ்க்கைமா, நல்லா இருக்கக்கூடிய யோக ஜாதகம். அஷ்டம சனியை கடந்து வாங்க. சந்திர தசை நல்லா இருக்காது. சந்திரன் மூன்றாம் இடத்துல இருந்தாலும் கூட அவர் சனி செவ்வாயோட அமைப்புகள்ல ஒரு மாதிரி டல் அடிப்பாரு, மனசை கெடுப்பாரு, அம்மா ஒரு மாதிரி பண்ணுவாரு, ஒரு மாதிரி அமைப்புகள்ல குடும்ப அமைப்புகள்லாம் சரியா வராது. அந்த அமைப்புகள்ல மட்டும் கவனமா இருங்க. ஆனா சூரிய ஆனா செவ்வாய் தசை இவங்களுக்கு ஒரு மாதிரி அமைப்புகளை பண்ணாலும் என்ன பண்ணும்? அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணும், இளைய சகோதர அமைப்பை டிஸ்டர்ப் பண்ணும், காரக கெடுதல்களை ஒரு மாதிரி பண்ணதான் செய்வாரு. ஆனா ஆதிபத்திய கெடுதல்களை ஒரு மாதிரி பண்ணதான் செய்வாரு. ஆனா சுபத்துவமா இருக்கும்போது கைகளை கட்டி போட்டுக்கிட்டு செய்வார். சரிங்களா? இவங்களுக்கு மாங்கல்ய தோசைலாம் ஒன்றும் இல்லைம்மா. ராசிக்கு ஏழாம் இடம் டிஸ்டர்பா இருக்குன்றதுனால, முதலில் கெட்டிருக்குன்றதுனால தாமதமான திருமண வாழ்க்கையுமா. உண்மையிலே ரொம்ப டல்லா இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகத்தெல்லாம் கொடுத்தீங்கன்னா அப்படியே பூஸ்ட் போட்டு குத்தி விட்ட மாதிரி நான் ஜாலியாயிருவேன். விளக்குற இதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி உங்க ஜோசியர்கிட்ட கொண்டு காட்டுங்க. யார் இந்த மாங்கல்ய மாங்கல்ய தோஷம்னு சொன்ன மகான் கிட்ட கொண்டு காட்டுங்க அப்படியே.